இந்த யாக்கோபு தூணாக நிறுத்தி வழிபட்ட அந்த வழிபாடுதான் பிற்காலத்தில் சைவர்களால் அது லிங்க வழிபாடாக அமைந்திருக்கிறது. அடுத்தது இந்த லிங்கத்தை பற்றி நாம் பார்க்கின்ற போது அது ஒரு குறி. இதில் மூன்று பாகங்கள் இருக்கின்றன சிவலிங்கத்திற்கு. ஒன்று பிரம்ம பாகம், இரண்டாவது விஷ்ணு பாகம், மூன்றாவது சிவபாகம். பூமிக்கு அடியிலே புதைத்து வைக்கப்படுகின்றது பிரம்ம பாகம். அது நபும்சகலிங்கம். அதனுடைய நடுப்பாகம் என்று சொல்லுவது விஷ்ணு பாகம். விஷ்ணு என்பதை பெண்ணாக கருதி அது பெண்ணினுடைய பாகமாகவும், மேலே உள்ள பகுதி சிவபாகமாகவும் அதைத்தான் இவர்கள் பூசை செய்கின்றார்கள், பூசிக்கப்படுகின்ற ஒரு பாகம். இந்த மூன்றும் இப்போ தாணு மால் அயன், தாணுமாலயன் என்பதாக சுசீந்திரத்திலே ஒரு கோவில் இருக்கின்றது. அது மூவொரு கடவுள். அந்த தூண் ஒரே தூண் தான், அந்த மூணுல மூணு பாகங்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவத்திலே சொல்லப்படுகின்ற தந்தை, மைந்தன், தூய ஆவி மூன்று பேர் மூன்று கடவுளர்களாக இருந்தால் இல்லை. அதற்கு விளக்கம், அதனுடைய அடிப்படை விளக்கங்கள் எல்லாம் சைவ சமயத்திலே சொல்லப்படுகின்றன. மூன்று கடவுளர்கள் இல்லை, ஒரே கடவுள் தான். ஆனால் மூன்று பரிமாணங்களில் அவர் விளங்குகிறார் என்பதை விளக்குவதாக இது அமைந்திருக்கின்றது. ஆகையினால இந்த தூண் வழிபாட்டினுடைய தொடர்ச்சி தான் பின்னால வருகின்றது. பின்னாலே வருகின்ற போது இதற்கு ஏராளமான மறைநூல் விளக்கங்கள், வேதாந்த விளக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு கற்பிக்கப்படுகின்றன. ஆகையினால சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகின்ற இந்த சிஷ்ணதேவ வழிபாடு என்பது அதை இழிவுபடுத்தி காட்டுவதாக அதனுடைய விளக்கம் அமைந்திருக்கிறது. அதான் சாயனாச்சாரியார் எழுதுகின்ற அந்த உரையை உங்களுக்கு நான் முதலிலேயே குறிப்பிட்டேன். ஆனால் அது உண்மையில் மூவொரு கடவுளை வணங்குகின்ற ஒரு வணக்கமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால சிவலிங்கம் என்பது, லிங்கம் என்பது குறி, அது அடையாளம். இப்போ சமஸ்கிருதத்தில் அல்லிங்கம், புல்லிங்கம், நபும்சகலிங்கம். அல்லிங்கம் ஆண்பால், புல்லிங்கம் பெண்பால், நபும்சகலிங்கம் அலிப்பால். இந்த மூன்று பகுதியை அவர்கள் சொல்லு. பால் என்பதற்கு பகுதி, அடையாளம், குறி என்பதாக பொருள். அப்போ யாக்கோபு நாட்டி வைத்த அந்த இடம் ஒரு அடையாளம். அவர் யாக்கோபு அந்த கல் அவர் வழிபடவில்லை, அந்த இடத்தில் கடவுளை நான் கண்டேன், தரிசித்தேன் என்பதாக அந்த இடம் அமைந்ததுனால அதனுடைய வழி.